நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்பது இருபத்தி ஆறு இல்லை சொன்னாரா தம்பி? அப்போ இவனை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறது ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இல்லை, இருபத்தொம்போதில் நாலஞ்சு எம்பியை பிடிக்கிறக்காக தான் நாங்கள் எடப்பாடியை போட்டு கூட்டிகிட்டு போகிறோம். இப்படி பச்சையாக பேசி பார்த்துருக்கியா? இங்கே மொதல் நாள்
நாட்டுக்கு நல்லது செய்த கட்சி பாஜகன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம், நாட்டுக்கு என்ன நல்லது நடந்துச்சு? ஏதாவது ஒரு டேட்டா கொடுக்க சொல்லுங்க. அவர் பாட்டுக்கு பொய் அடிச்சு விட்றாரு.
நான் பெற்ற பிள்ளைக்கு நீங்க பேர் வைப்பீங்களா?
அத்திக்கடவு அவிநாசிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேயே பேசப்பட்ட திட்டம். அவர் தெரியுமான்னு கேளுங்க. உங்களை போய் உள்ளாட்சியில் நிதி வாங்குறதுக்கு இந்த மாதிரி நாங்கள் வருஷந்தோறும் தேவையான அளவுக்கு ஒதுக்குவோம்னு இதே எஸ்பி வேலுமணி உங்கள் பக்கத்தில் நிற்கிறாரே, அவர்கிட்ட அப்படி கேட்க வேண்டியதானே? எப்பா வேலுமணி, நம்ம கையெழுத்து போட்டோமா திமுக கையெழுத்து போட்டியாப்பானே? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் புதுக்கோட்டையில் விஜயபாஸ்கரை விரட்டினாங்களா? செல்லூர் ராஜன் அண்ணன் விரட்டினாங்களா? நாங்கள் போன உடனே எங்களை விரட்டுவாங்கல்ல. யோ, நாலரை வருஷமாக சும்மா இருந்துப்பேன்னு வந்து கேட்குறேன். அப்படி யாராவது கேட்டால் விடுவாங்களா? பயாஸ்கோப்பு படம் காட்டுற அண்ணாமலை விட்டுருவாரா?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளரும் தி ரைசிங் சன் எடிட்டருமான பேராசிரியர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் என்கிற பேர்ல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு எதிர்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எட edapadi palanisamy அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு. இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? திமுகவுக்கு இது ஒரு நெருக்கடி அமைய போதா? நீங்க எப்படி பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல வேளை நீங்கள் இன்று கேட்கிறீர்கள். நேற்று நான் அதை பார்த்ததனால் எனக்கு தெரிந்து அவர் அந்த அளவிற்கான ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கும் என்று நான் நம்பவில்லை. ஏனென்றால் நேற்று முதல் நாள், எப்பொழுதுமே ஒரு தலைவர் யாராக இருந்தாலும், எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் முதல் நாள் ஆரம்பித்து அவர்கள் அந்த இதை ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு கோலாகலமும் ஒரு இதுவும் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அது அங்கே மிஸ்ஸிங். கூட்டம் இருந்தது, விவசாயிகள் கூட்டத்தை கூட்டி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல பொது இடத்துல இது பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு அந்த இதை வந்து edapadi palanisamy அவர்கள் அதிமுகவின் பயணமாக மட்டும் முன்னெடுத்திருந்தால் அதிமுக தொண்டர்கள் இன்னும் உற்சாகமாக இருந்திருப்பார்கள் என்று எனக்கு தெரிந்த பத்திரிகை நண்பர்கள் சமூக ஊடகத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே அதிமுக தொண்டர்கள் விரும்பாத, ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு சூழலில் இவர் அவர்களையும் கூட்டிக் கொண்டு செல்வது, இங்கே வந்து மக்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இன்றைய நிலவரப்படி இல்லை. ஆனால் அதை தாண்டி ஒரு எதிர்க்கட்சி என்கிற முறையில் அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக அவருடைய பயணத்தை அவர் புறப்பட்டிருக்கிறார். ஆனால் பொதுமக்களை சார்ந்து அவருக்கான வரவேற்பு இருக்கிறதா என்றால் என் பார்வையில் அது இல்லை என்றே தோன்றுகிறது.
இதுல பாஜகவை அழைத்தது, பாஜக தலைவர்கள் போய் பங்கெடுத்தது அப்படின்றது ஒரு முக்கிய பொருளாக பேசப்படுது. குறிப்பாக செய்தி குறிப்பிலே வந்து கடந்த காலங்கள்ல பாஜகவோடு திமுக கூட்டணி வைத்த போது பாஜக மதவாத கட்சியா தெரியலையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாரு. நாட்டுக்கு நல்லது செய்த கட்சி பாஜகன்னு சொல்றாரு. அப்போ பாஜகவோடு தான் இனிமேல் கூட்டணி, அது இனிமேல் முறிய அது அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது அப்படின்றத சொல்ல வராங்க. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
அதாவது ஒரு யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ நான் உங்களோட சேர்ந்து நீங்கள் நானாகிறேன்னா, அல்லது நீங்கள் என்னோட சேர்ந்து நான் நீங்களாகிறேனா அப்படிங்கிறதான் கேள்வி. பிஜேபி திமுகவோடு சேர்ந்து திமுகவின் கொள்கைகளை பிஜேபி ஏற்றுக்கொண்டு ஆட்சி நடத்துகிறதா, அல்லது பிஜேபியின் கொள்கையை ஏற்றுக்கொண்டு திமுக அந்த கூட்டணி ஆட்சியில் இருக்கிறதா? இதுதான் மக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது. இப்போ நம்ம முதல்ல எடுத்த உடனே அந்த கூட்டணி பற்றி பேசின உடனேயே அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் தலைமையில் ஒரு குழு போட்டு மிக தெளிவாக அவர்கள் எதெல்லாம் இந்த தேசத்திற்கு நாம் உதவாது என்று நம்ம நம்புகிறோமோ, மதச்சார்பற்ற தன்மைக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையிலோ அல்லது இந்திய இறையாண்மைக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையிலோ உள்ள திட்டங்களை எல்லாம் செய்யக்கூடாது என்று கையெழுத்திட்ட பிறகுதான், அதாவது முன்னூற்றி எழுபது காஷ்மீரில் ரத்து செய்கிறது கிடையாது ஒன்று. ரெண்டாவது, அயோத்தி கோயில் மசூதி பிரச்சனைகள் பற்றி பேசக்கூடாது. காமன் சிவில் கோட் சி அந்த அது வந்து இங்கு கிடையாது. அதே மாதிரி இருக்கிற கோயில்களில் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடாது. இது இல்லாமல் எந்த முடிவையும் அமைச்சரவையினுடைய அவர்களுக்கு வழிகாட்டுதல் குழு என்ற ஒரு குழுவிடம் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு. உங்களுக்கு தெரியும் தம்பி, ரெண்டாயிரத்தி ரெண்டில் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் நடந்து நாம் கண்டிக்கிற போது அன்றைக்கு இருந்த அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களே நேரடியாக நரேந்திர மோடியை சொன்னார்கள், நீங்கள் வந்து ராஜநீதியை மீறிவிட்டீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் முதலமைச்சராக இருக்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் சேர்ந்த பொழுது அவர்கள் எங்களை போல் பயணித்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு சேருகிற போது அதிமுக பிஜேபியை போல் பயணிக்கிறது. இந்த ரெண்டும் ஒன்றென்று மக்கள் ஒத்துப்பாங்களா?
இது நாட்டுக்கு நல்லது செய்த கட்சி பாஜகன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம். நாட்டுக்கு என்ன நல்லது நடந்துச்சு? ஏதாவது ஒரு டேட்டா கொடுக்க சொல்லுங்க. அவர் பாட்டுக்கு பொய் அடிச்சு விட்றாரு. செம்மொழி உயராய்வு நிறுவனம் யார் பீரியடில் அறிவிக்கப்பட்டது? யார் அதை கொண்டு வந்தா? செம்மொழின்னு அறிவித்தது யார் முதல்ல?
அன்றைக்கு நம்ம ஐயா அப்துல் கலாம் அவர்கள் இருக்கிறாங்க, ஐயா மன்மோகன் சிங் இருக்கிறாங்க, அன்னை சோனியா காந்தி அவர்கள் தலைவர், இவங்கெல்லாம் இருக்கும்போது ஜூன் மாதம் ஆறாம் தேதி, அதாவது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆசை ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி ஆறில் தலைவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. பட் ஒரு மூணு நாள் கழித்து அவருடைய பிறந்த நாளை தாண்டி அது அறிவிக்கப்படுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ளே இந்த உயராய்வு நிறுவனங்கள் இதெல்லாம் நம்ம வந்து செம்மொழி உயராய்வு நிறுவனங்கள், ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்தே நமக்கு அதுக்கான பயணங்களை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து செஞ்சோம் அப்படிங்கிறது. இன்னொன்று தம்பி, இந்த மெடிக்கல் காலேஜ் நாங்கள் பதினோரு கல்லூரிக்கு அனு இது என்னதுன்னு எனக்கு புரியல தம்பி. நான் என்ன கேட்குறேன்,
இல்ல அவங்க காலத்துலதான் அதிமுக பாஜக கூட்டணியில தான் அது ஒப்புதல் அளிக்கப்பட்டுச்சு.
எ எங்கள் கல்லூரியில் தான் எங்கள் எங்கள் ஆட்சி பீரியடில் நான் ஒரு பட்டியலே கொடுத்தேன் ஒரு விவாதத்தின் போது. ரெண்டாயிரம் அதாவது தொண்ணூற்றி எட்டு ரெண்டாயிரத்திற்கு பிறகு, அதாவது நாங்கள் நம்ம ஆட்சியில் வாஜ்பாய் அவர்கள் கவர்மெண்ட்டில் உட்கார்ந்த பிறகு ஒம்பது மாவட்டத்தினுடைய அரசு கல்லூரிகள் கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பித்து திருவண்ணாமலை வரைக்கும் திருவள்ளூர் வரைக்கும் ஏறத்தாழ ஒம்பது மாவட்ட அரசு கல்லூரிக்கு வாங்கியிருப்போம். அதே மாதிரி ஏழு தனியார் மருத்துவ கல்லூரிகளுக்கும் வாங்கியிருப்போம். அப்போ தலைவர் வச்ச முன் இதுதான் வந்து முன் கோஷம் தான் எது அப்படின்னா, மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி. அப்போ நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணால் தான் அது வாங்க முடியும். ஒரு மருத்துவக் கல்லூரியை குறிப்பிட்ட அளவிலான படுக்கைகள் இருக்கணும், குறிப்பிட்ட அளவிலான ஸ்பெஷல் வார்டுகள் இருக்கணும், அதுபோக ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்கணும். இவ்வளோத்தையும் செஞ்சுட்டு தான் நம்ம அதை செய்ய முடியும். நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம். எல்லாத்தையும் நம்ம செஞ்சு வச்சதுக்கு பிறகு உங்களுக்கு மணிக்கு மருத்துவக் கல்லூரி அனுமதிக்கப்படுகிறதுன்னு ஒரு கடிதம் எழுதுறதா ஐயா பெரிய சாதனை? நீங்கள் எப்போ சாதனைன்னு சொல்லலாம்னா, எய்ம்ஸை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து பத்தொம்போதில் வந்து அவசர அவசரமாக எல்லாம் பண்ணீங்கல்ல. நீங்கள் பத்தொம்போதில் மற்ற மாநிலங்களில் கட்டி முடித்த மாதிரி எங்களுக்கு கட்டி முடிச்சுட்டு, அதை மாதிரி இன்னும் ரெண்டு எய்ம்ஸை எங்கேயாவது உருவாக்கிட்டு, அல்லது ஒன்றியத்தினுடைய மத்திய மருத்துவத்துறையின் சார்பாக ஏதாவது கல்லூரிகளை ஆரம்பிச்சுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு எங்கிட்ட வந்தீங்கன்னா நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லித்தாகணும். அவங்க செஞ்சதை நம்ம மறுக்க முடியாது.
பல கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு.
என்னவா
நான் பெற்ற பிள்ளைக்கு நீங்க பேர் வைப்பீங்களா? அவிநாசி அத்தியடை அத்திக்கடவு திட்டம் அப்படின்றது வந்து நான் நான் வந்து உருவாக்கின திட்டம், நான் அம்மா அம்மா ஆட்சி காலத்துல உருவாக்கின திட்டம், அதுக்கு நீங்க திறந்து வச்சு நீங்க பெயர் சூட்டுறீங்களா அப்படின்னு கடுமையான விமர்சனம் பண்றாரு.
அவருக்கு வரலாறு தெரியல. அத்திக்கடவு அவிநாசிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேயே பேசப்பட்ட திட்டம். அவர் தெரியுமான்னு கேளுங்க. முதல் முதல்ல அத்திக்கடவு அவிநாசிங்கிறத திமுக எம்எல்ஏ கோயம்புத்தூர் எம்எல்ஏ பேசி அதை தலைவர் கலைஞர் வந்து அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து அதிமுக கடப்பில் போட்டுருச்சு பதிமூணு வருஷம். அதுக்கு பிறகு தலைவர் எண்பத்தொம்பது தொண்ணூறு ரெண்டே வருஷம்தான். அதுக்கப்புறம் தொண்ணூத்தாறில் வந்து அதுக்கான அனுமதிகள் வாங்கணும், அதுக்கான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ முதல்ல அந்த திட்டத்தினுடைய பிதாமகன் யாரு? ஒன்றும் இல்லை தம்பி. நான் இப்போ கோயம்பேட்டில் நம்ம பஸ் ஸ்டாண்ட் இருந்ததில்ல, ஆசியாவின் மிகப்பெரிய பேருந்து நிலையம் யார் மூளையில் உதிச்சது? எங்கள் மூளையில் உதிச்சது? நாங்கள் கட்டி முடிச்சிருந்தோம். வந்து திறப்பு விழாவை திறப்பு விழாவில் ஜெயலலிதா பேரை போட்டு போயிட்டீங்களா?
இப்படி நாங்கள் ஏதாவது செஞ்சிருக்கோமா சொல்லுங்க? அத்திக்கடவு அவிநாசிக்கு நீங்கள் ஒதுக்கி இருந்த தொகுதி மொத்த நிதியே பத்து பர்சன்டேஜ். நாங்கள் அதுக்கப்புறம் தொண்ணூறு சதவீத நிதியை ஒதுக்கியிருக்கோம் அப்படிங்கிறத நீர்வளத்துறை அமைச்சர் மிக தெளிவாக அண்ணன் வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. சட்டமன்றத்திலே இவர் எடப்பாடி பழனிசாமிக்கு தயவு செய்து பொய் சொல்லாதீங்க, நீங்க பண்ணினது என்ன, அவங்க பண்ணினதையும் அவர் சொல்லியிருக்காரு, அண்ணன் சொல்லியிருக்காரு. நீங்க உங்க பாட்டுக்கு வந்து திட்டத்தை அறிவிச்சு விட்டு போயிட்டீங்க. பத்து சதவீத நிதி எப்பொழுதும் ஒதுக்குற மாதிரி ஒரு கேபிட்டல் மாதிரி முதல்ல போட்டீங்க. அப்புறம் மீதி அப்புறம் நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். எப்பவுமே தம்பி ஒரு அரசாங்கம் ஒரு முன்னெடுப்பை எடுத்ததென்றால் நாங்கள் முன்ன கொண்டு வருவோம். அதுக்கு பேரெல்லாம் சில நேரங்களில் அரசு அவங்க பேரை வைப்பாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? நமக்கு தேவை மக்களுக்கு சேவை, அதை நம்ம செஞ்சிருக்கோம். இவர் சொல்ற எந்த குற்றச்சாட்டிலும் ஒரு வரலாற்று பூர்வமான உண்மை இருக்கிறதா? அதைத்தான் நம்ம சொல்றோம். நீங்க பேசும்போது ஒரு தலைவர், ஒரு எதிர்கட்சி தலைவர், நீங்க மக்கள்கிட்ட பேசும்போது ஏங்க இந்த மாதிரி வந்து உண்மையை பேசுறதா இருந்தால் எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சிலே தலைவர் கலைஞர் வந்து எப்படி கவுண்டர்கள், வெள்ளாள கவுண்டர்கள் என்று சொல்லப்படுகிறவரை பிற்படுத்த பட்டியலில் சேர்த்தாரோ, அதை தொடர்ந்து இந்த பகுதி முன்னேறுவதற்காக விவசாயம் அதிகமாக இருந்த காரணத்தினால் இப்படி ஒரு திட்டத்தை அவர் மூளையில் உதித்தது. அதே நேரத்தில் அவருடைய ஆட்சி அதற்கு பிறகு இல்லாத போது பதிமூணு ஆண்டு காலம் எம்ஜிஆர் இதை பற்றி பேசவில்லை, சூழல்கள் மாறி இருந்திருக்கலாம். அதன் பிறகு தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்னில் கலைஞர் அவர்கள் முன்ன எடுத்தார்கள். பட் முழுவதுமாக அதை முடிக்கப்பட முடியவில்லை. நான் எடுத்தேன், நான் எடுத்தேன்னா இதில் பத்து சதவீத நிதி ஒதுக்கினேன். அதுக்கு பிறகு தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சியில் இதை செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இதை இவ்வளவு தூரம் நடைமுறைக்கு கொண்டு வந்தது நான். பேசுங்க, மக்கள் முடிவு பண்ணட்டும். உண்மைக்கு புறம்பான விஷயங்களை சாதாரண பேச்சாளர்கள் பேசலாம். அதாவது அதிமுகவிலையோ திமுகவிலையோ மேடை பேச்சுக்காக தொண்டர்களை உசுப்பேத்துறதுக்காக நாங்கள் தான் அதை செய்தோம், இதை செய்தோம், அப்படி செய்தோம், இப்படி செய்தோம்னு இந்த குஸ்தி போடலாம். பட் அதை ஒரு எதிர்கட்சி தலைவர் செய்யலாமான்னு கேட்குறாங்க.
லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது, கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன் இந்த ஆட்சி நட நடைபெற்று கொண்டிருக்கு அப்படின்றாரு. பல குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இங்க வரி உயர்வு நடந்திருக்கு, மின்கட்டண உயர்வு நடந்திருக்கு, இதெல்லாம் வந்து ஒரு குற்றச்சாட்டா மேலோங்கி இருக்குல்ல.
நான் கேட்குறது என்னன்னா, இதுக்கெல்லாம் காரணம் யாரு? உங்களை போய் உள்ளாட்சியில் நிதி வாங்குறதுக்கு இந்த மாதிரி நாங்கள் வருஷந்தோறும் தேவையான அளவுக்கு ஒதுக்குவோம்னு இதே எஸ்பி வேலுமணி உங்கள் பக்கத்தில் நிற்கிறாரே, அவர்கிட்ட அப்படி கேட்க வேண்டியதானே? எப்பா வேலுமணி, நம்ம கையெழுத்து போட்டோமா திமுக கையெழுத்து போட்டுச்சாப்பான்னு? அவர் சொல்லுவார்ல, அண்ணே நம்ம தான் போட்டோம், விட்டுருங்கண்ணே, அடக்கி வாசிங்கண்ணே சொல்லியிருப்பார்ல. அவங்க பியூஷ் கோயல் கண்ணீர் விட்டு அழுதார். ஜெயலலிதான்னு ஒரு அம்மா இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து உதய் மின் திட்டத்தில் அந்த நாட்டை கொண்டு வர முடியாது அப்படின்னு. நீங்கள் கையெழுத்து போட்டீங்களே.
கையெழுத்து போட்டது யாரு? அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் தானே போட்டார், மின்சாரத்துறை அமைச்சர். அப்போ நீங்கள் கையெழுத்து போட்டதனுடைய விளைவு, ஆனால் அந்த விளைவு கூட ஏழை நடுத்தர குடும்பத்து மக்களை பார்த்து விட பாதித்து விடக்கூடாது என்பதற்காக மானியங்களை கொடுத்து நாங்கள் சரி செஞ்சுக்கிட்டு வரோம். அப்போ இதனுடைய யதார்த்தத்தை நீங்கள் பேசும்போது பொய்யா பேசுனீங்கன்னா நாட்டு மக்களுக்கு தெரியாதா தம்பி? இது இது வந்து ஒரு பழைய காலம் இல்லை, பேசினதை பூரா நம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு. அவங்களுக்கும் நம்மளும் ஒரு டேட்டா போடுறோம், அவங்களும் டேட்டா போடுறாங்கன்னா நாட்டு மக்களுக்கு தெரியாமலா இருக்கும் இது. அப்போ நீங்கள் பேச வேண்டிய உணர்வு பூர்வமாக மக்கள் எதிர்பார்க்கிற எத்தனையோ விஷயங்களை பேசுனீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஓ சரி அப்படிங்களா. ஒன்றுமே இல்லாமல் சும்மா அலப்பறைக்கு பேசிக்கிட்டு போன மாதிரி போனால் நம்ம என்ன செய்யணும்?
இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு திமுக முன்னெடுக்குது. இத இதையும் விமர்சிக்கிறார். குறிப்பா வந்து திமுகவினை நம்பி நம்பர்லாம் கொடுத்துறாதீங்க, வீடு புகுந்து திருடிட்டு போயிருவாங்க இல்லாத இல்லாத நேரம் பார்த்து அப்படின்லாம் விமர்சனம் பண்றாரு.
அதாவது அதாவது அவர் தான் தான் திருடன் பிறரை நம்பான் அப்படின்னு ஒன்று உண்டு. ஒன்றரை கோடி பேர், ஏறத்தாழ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் மக்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்ல தம்பி. எங்கேயாவது ஒரு கம்ப்ளைண்ட் திமுககாரன் உனக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது இவங்க வந்து இந்த ஆயிரம் ரூபா இந்த இதுக்கு கொடுக்கும்போது அதிமுக காரர்கள் வந்து முந்நூறுரூவா எடுத்துக்கிட்டு கொடுத்தாங்க, வந்துச்சா வரலையா? இங்கே டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் சிஸ்டம் அத்தனை பேருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபா போயிட்டு இருக்கு. நூறுரூவா கமிஷன் வச்சா எவ்வளோ இருக்கும் பாருங்க, நினச்சி பாருங்க. ஆயிரத்தி நூறு கோடி, ஆயிரத்தி நமக்கு வந்து ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம்னா ஆயிரத்தி நூற்றம்பது கோடி ஒரு மாதம் நம்ம பண்ணியிருக்கோமா? எங்கேயாவது திமுக காரங்க மேலே அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கா தம்பி? எங்கள் மக்கள்கிட்ட வந்து பிடுங்கிட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு. இவங்க ஆட்சியோட பொங்கல் இது கொடுக்கறதுக்கே ஆயிரம் ரூபா கொடுக்கும்போதே பிரச்சனை வந்துச்சு. கரும்பு இல்லை தெரியுமா? கரும்பு இவ்வளோதான் கரும்பு. நானே கேட்டேன் ஒரு பேட்டியில், ஏங்க இவரை விவசாயி விவசாயிங்கிறாரு, எனக்கு தெரிஞ்சு பொங்கல் வந்து துண்டு கரும்பு வச்சுலாம் பொங்கல் விட மாட்டாங்க. எந்த விவசாயியும் தனக்கு காசே இல்லைனாலும் கடன் வாங்கியாவது முழு கரும்பு வச்சு விடுவாங்கன்னு நானே பேசினேன். இவர் வந்து இன்னைக்கு நாங்கள் விவசாயியை காப்பாற்றணுங்கிறாரு. என்னது மூணு வேளாண் சட்டத்தை ஆதரித்து ஓட்டை போட்டு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் இந்திய விவசாயிகள், குறிப்பாக தமிழ்நாட்டு விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்கிற அதுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கையெழுத்து போட்டுட்டு ஓட்டை போட்டு வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சுட்டு இங்கே வந்து நின்றுக்கிட்டு நான் விவசாயிகளின் நண்பன் அப்படின்னா நம்புமா?
திமுகவை நம்புறதுக்கு யாரும் தயாரா இல்லை. அதனால வந்து வீடு வீடா போய் திமுகவினர் வந்து ஆள் சேர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. இது பரிதாபமாக இருக்கு ஸ்டாலின் ஆட்சியை பார்த்து.
ஒரே ஒரு விஷயம் தம்பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் புதுக்கோட்டையில் விஜயபாஸ்கரை விரட்டினாங்களா?
அவங்க ஒரு தொகுதிக்குள்ளே வரக்கூடாது. செல்லூர் ராஜன் என்ன விரட்டினாங்களா? பல இடங்களில் பல பல அமைச்சர்கள் உள்ளே போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சா இருந்துச்சா? இப்போ நாலரை வருஷம் கழித்து திமுக காரன் மக்களை போய் சந்திக்கிறாங்க அப்படின்னா அதுவே தன்னம்பிக்கையா இல்லையா? எங்கள் ஆட்சி மேலே வெறுப்பு இருந்தால் நாங்கள் போன உடனே எங்களை விரட்டுவாங்கல்ல. யோ நாலரை வருஷமாக சும்மா இருந்து இப்போ என்ன வந்து கேட்குற கேட்பாங்கல்ல. எங்கேயாவது அப்படி யாராவது கேட்டால் விடுவாங்களா? படம் பிடிக்கிறதுக்குன்னே அண்ணாமலை ஒரு டீம் வச்சுருக்காரு. அந்த என்ன சொல்லுவாங்க, பயாஸ்கோப்பு படம் காட்டுற அண்ணாமலை விட்டுருவாரா? அப்போ எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் நாட்டு மக்களுக்கு செஞ்சுருக்கோம். மக்கள் ஒருவேளை வருத்தங்கள் இருக்கலாம் தம்பி. இப்போ நம்ம மூணு பேர் இருக்கிறோம், எனக்கு ஆயிரம் ரூபா வருது, உங்களுக்கு ஆயிரம் ரூபா வருது, தம்பிக்கு ஆயிரம் ரூபா வரல. தம்பிக்கு வருத்தம் இருக்கலாம், என்னடா அண்ணன் ரெண்டு பேருக்கும் காசு வருது நமக்கு வரலையே. இந்த வருத்தங்களை சரி செய்வது என்பது வேறு. ஆனால் இதனால் ஒரு அதிருப்தி எழுந்த அது ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சியாக இருக்கான்னா டெஃபினட்டாக இல்லை தம்பி. நானே பல நேரங்களில் சொன்னேன், கள்ளக்குறிச்சிக்கு போனேன், ஒரு ஆறாயிரம் எட்டாயிரம் மக்களை சகோதரர் மாவட்ட கழக செயலாளர் வசந்தம் கார்த்தியோடு சேர்ந்து மக்களை போய் பார்த்துட்டு தான் வந்தோம். அவ்வளவு இன்னும் வெளிப்படையாக நான் சொல்கிறேன், நான் அந்த பொதுக்கூட்டங்களில் முந்தியெல்லாம் வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தைந்து சதவீதம் வந்து ஜென்ஸ் தான் இருப்பாங்க. ஒரு ரொம்ப ரேராக மேடையில் ஒன்று ரெண்டு பேர் மரியாதைக்கு இருப்பாங்க, கொஞ்சம் இருப்பாங்க. அன்னைக்கு நான் பார்த்தது அதுக்கு நேர் மாறாக இருந்த மாதிரி இருந்தது. அதாவது ஒரு அறுபது எழுபது சதவீதம் ஆண்கள் இருந்தால் ஒரு முப்பது சதவீதம் தாய்மார்கள் இருக்கிறாங்க. ஆக்ரோஷமாக குரல் எழுப்புறாங்க தளபதி பேர சொல்ல சொல்ல. அப்போ இது வந்து எங்களுக்கு ஒரு திருப்தியை தருது. நாங்கள் மக்களை தேடி போவது அந்த நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு சதவீதம்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இதை ஐம்பத்தி ரெண்டாக்கி அறுபதாக்குறதுக்காக போறோமே ஒழிய உங்களை போல பத்தொம்போதில் உட்கார்ந்து கொண்டு இருபத்தி ரெண்டுக்கு நாங்கள் போராடவில்லை. நாங்கள் போராடி கொண்டிருக்கிறது எபவ் ஃபிஃப்டி.
இது வந்து சட்டமன்ற தேர்தல், இது வந்து மாநிலத்திற்குண்டான ஒரு தேர்தல். இதுல வந்து ஏன் திரும்பியும் பாஜக எதிர்ப்பு மையப்படுத்தி ஓரணியில் தமிழ்நாடுன்னு இவங்க கிளம்புறாங்க?
அதாவது தம்பி, ஒன்று என்னன்னா, அதிமுக கூட பிஜேபி சேராமல் இருந்தால் நாங்கள் பிஜேபி பற்றி பேசவே மாட்டோம் தமிழ்நாட்டில். ஓகே, என்னன்னா நமக்கு தெரியும் அவங்களுடைய இந்த ஹல்லா புல்லா வேலை என்னன்னு நமக்கு தெரியும், பிஜேபியோட வேலை. இப்போ அவங்களுடைய நோக்கம், நேற்றே நயினார் நாகேந்திரன் பேசினார்னு நினைக்கிறேன், நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்பது இருபத்தி ஆறு இல்லை சொன்னாரா தம்பி? புரியுதா? அப்போ இவனை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறது ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இல்லை, இருபத்தொம்போதுல நாலஞ்சு எம்பியை குடிக்கிறக்காக தான் நாங்கள் எடப்பாடியை போட்டு கூட்டிகிட்டு போகிறோம். இப்படி பச்சையாக பேசி பார்த்துருக்கியா எங்கேயாவது? மொதல் நாள் ஒரு கூட்டணி கட்சி தலைவர் உட்கார்ந்துக்கிட்டு ஓ நாங்கள்
இல்ல இல்ல சட்டமன்ற தேர்தலில் நாங்க வெற்றி பெறுவோம், ஆனா அதை தாண்டி நமக்கு வந்து
அவங்க என்ன சொன்னார் நான் பார்த்தேன் நயினார் நாகேந்திரன். ஏன்னா நான் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை மாதிரி ஆள்கிட்ட பேசணும்னா நான் அவங்கள பார்த்தா தான் சொல்ல முடியும். அவர் அப்படி தான் சொன்னார். இருபத்தாறு நமக்கு நோக்கம் இல்லை, இருபத்தொம்போது தான் சொன்னார். அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தாறில் வந்தாலும் சரி போனாலும் சரி கா அதிமுகவை முடிச்சு கட்டிட்டோம்னா அதிமுக கூட நம்ம மொத்த அதிமுகவை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்பவும் சொல்கிறேன், அதிமுக அதாவது அதிமுகவில் வந்து நிர்வாகிகள் அமைச்சர்கள் தப்பு பண்ணதுனால இருக்கலாமே ஒழிய அதிமுக தொண்டர்கள் ஒருத்தனை கூட பிஜேபி தான் பக்கம் இழுக்க முடியும். எழுதி வச்சுக்கோ. நயினார் நாகேந்திரனுக்கே அப்படி ஒருவேளை அதிமுக தொண்டர்கள் போய்விடுவார்கள் என்று சொன்னால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நயினார் நாகேந்திரன் நிற்கும் போது அவனுக்கு அவருக்கு வாக்கு போட்டிருக்கணும்ல, எங்கே போச்சு? அப்படி அதிமுக தொண்டர்கள் விட மாட்டாங்க. நிர்வாகிகள் அல்லது அமைச்சர்கள் இவங்க கிட்ட நிர்வாக மட்டத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம், அது தெளிகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகலாம். ஆனால் ஏனைய மாநிலங்களில் ஒரு கட்சியின் மீது கூட்டணி வைத்து அந்த கட்சியின் மீது சவாரி செய்து அந்த கட்சியவே இல்லாமல் ஆக்கி அந்த இடத்தில் தான் கட்சியை நிறுத்தி விடுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த ஆலிங்கனம் சொல்றோம் இல்லையா, திருதராஷ்டிரன் ஆலிங்கனம், அதை எடப்பாடி புரியாமல் இருக்கலாம். ஆனால் ஏழை எளிய தமிழ் மக்கள் புரியும்.
இது தேர்தல் பிரச்சாரத்திற்கான காலம் இல்லை அப்படின்னாலும் கூட எதிர்கட்சி தலைவர் முன்கூட்டியே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து விஜய், சீமான்லாம் பிரச்சாரத்துக்கு போக இருக்காங்க. அப்போது நான்கு முனை போட்டியாக மாறுகிற பொழுது திமுக இதை எப்படி சமாளிக்க போகுது? திமுகவுடைய டார்கெட் என்னவாக இருக்க போகுது?
தம்பி, எப்பவுமே ஜனநாயகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான், மூணு நாலுலாம் விளையாட்டை உழப்புறதுக்கு கொண்டு வர டீம் தான் அது. மூணு நாலு. எனக்கு நான்கு முனை போட்டி அப்படிங்கிறதுனா அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு முனை போட்டி கூட வரலாம். முனை போட்டி அப்படின்னா எப்படி இருக்கணும்னா தம்பி, திமுக ஐம்பது சதவிகிதம், அதிமுக நாற்பது சதவீதம், இதுதான் முனை போட்டி. இவர் ஐம்பது சதவீதம் வாங்குவார், இங்கே ஒருத்தன் மூணு சதவீதம் வாங்கிட்டு, அதான் தம்பி ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஒருத்தர் வந்து ஒரு நிமிஷத்தில் நூறு மீட்டர் கடக்கிறாரு, ரைட்டு. ஒருத்தர் ஒரு நிமிஷத்தில் அப்போ தான் பத்து மீட்டரை தாண்டி வர்றாருன்னா அவருக்கு இவர் போட்டின்னு சொல்லுவீங்களா என்ன? அது இல்லைல்ல,
இல்ல, நாம் தமிழர் எட்டு பர்சன்ட் ஆல்ரெடி ப்ரூவ் ஆனது இல்லையா?
நான் மறுக்கலை. அதாவது எந்த கட்சியையுமே ஜனநாயகத்தில் நான் குறைச்சி மதிப்பிடலை, அந்த வார்த்தைக்கு சொல்கிறேன். நான்கு முனை போட்டிங்கிறதுல பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களினுடைய இந்த போட்டி யாரை கெடுத்தது, யாருக்கு சப்போர்ட்டாக இருந்தது, உறுதுணையாக இருந்தது அப்படின்னு தான் இருக்கும். போன தேர்தலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து சீமானே பேசினாரா இல்லையா தம்பி? இத்தனை தொகுதிகளில் நாங்கள் வாங்கிய ஓ ஓட்டு தான் திமுக ஆட்சியில் உட்காருவதற்கு காரணம் சொன்னாரா? சொன்னாரா சொல்லலையா? நான் எதையும் மறுக்க மாட்டேன் தம்பி, நான் பொய்யும் பேச மாட்டேன். சொன்னார்ல, அதே தான் இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு செட்டு சொல்லிச்சு, நாங்கள் வாங்கிய ஓட்டுகளால் தான் திமுக ஆட்சி அமைக்க முடியாமல் போனது சொன்னாங்க. நான் சொல்றது என்னன்னா தம்பி, இந்த ஒன்று ரெண்டு தவிர மீதி எந்த ஒன்றும் எதையோ ஒன்றை கெடுக்கும், ஏதோ ஒன்றுக்கு உறுதுணையாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மூணாவது வறுமையை ஒழிய ஒன் ஒன்று என்னன்னா தம்பி, திமுக ஆட்சி வேணும் வேண்டாம், இதுக்கு தானே இந்த தேர்தல். அப்போ இதில் ரெண்டு ஒரு ரெண்டு கருத்தானே இருக்க முடியும், வேணும் வேண்டாம். அது எப்படி இவனும் வேண்டாம் அவனும் வேண்டாம்னு எப்படி நீ போய் நிற்ப?
இல்ல, இன்னும் நிறைய கூட்டணிக்குள்ள நிறைய கட்சிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எடப்பாடி சொல்றாரு. அப்போ தவெக, நாம் தமிழர் எல்லாம் வருவாங்களா? ஏன்னா திமுகவை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் ஓரணியில் வரணும் அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி. அப்போ அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் போகுமா? அது அப்படி ஒரு வேளை வந்தால் திமுக சமாளிக்க முடியுமா? அப்படிலாம் பல கேள்விகள் இருக்கு.
நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தம்பி விஜய் வந்து அவருடைய கட்சிக்காரர் யாரோ பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன், அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நமக்கு தெரியல. எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்வதைப் போல ஒரு வாய்ப்பு குறைவு. வந்தாலும் அதை பற்றி கவலைப்படும் இடத்தில் திமுக இல்லை, சேர்த்து பார்க்கவே தயாராக இருக்கிறது. எட்டு அப்படின்னு இருக்கிறத பத்து சேர்ந்து பார்க்குறோம், அவ்வளோதானே, கூட ரெண்டு பேர் அவ்வளோதானே பார்த்துக்கணும். ஆனால் நாங்கள் இதுக்கெல்லாம் வந்து உடனே இவங்கெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா வலு ஏறிடும். மக்கள் மனசில் முடிவு இருக்கும் தம்பி. எப்போவுமே ஜனநாயகத்தில் அவங்க ஒரு முடிவு எடுத்து வச்சுருப்பாங்க. இவங்க அதாவது ஒரு நேவிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வறிஞர், இந்த அன்பளிப்பு அவங்க வந்து காசு பணம்னு எடுக்காமல் அன்பளிப்பு வந்து எத்தனை பேரோட ஓட்டை மாற்றுது ஒரு தேர்தலில் அப்படின்னு பார்த்தா டூ டு த்ரீ, ரெண்டு டு மூணு பெர்சன்டேஜ் தான். அதாவது ரொம்ப நீங்கள் மாற்றினா மீதி தொண்ணூற்றி ஏழு சதவீத வாக்களித்தவர்கள், நான் சொல்கிறது வந்து இப்போ நம்ம ஊரில் ஆறு கோடி வாக்காளர்னா ஆறு கோடி வாக்காளரையும் சொல்ல, நாலு கோடி பேர் வாக்களிக்க வர்றான் அப்படின்னா அவங்க சொல்கிறபடி பார்த்தால் ஒரு நான் மூணு பன்னிரெண்டு அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மக்கள் அவங்க மனச்சாட்சி என்ன சொல்லுதோ வேணும் வேண்டாம்ங்கிறது தான் வாக்களிக்கிறாங்க. காசு பணம் இல்லை இந்த ஒரு பரிசு இதுக்காக வாக்களிக்கிறதுங்கிறது மூணு சதவீதம். ஸோ எனக்கு தெரிஞ்சு தம்பி, இந்த அரசு வர வேண்டும் என்பதில் மீண்டும் வர வேண்டும். சின்ன சின்ன அதிகாரிகளால் ஆங்காங்கே சின்ன சின்ன நிர்வாக பிரச்சனைகள் இருந்தாலும் நாடு நலம் பெற்று கொண்டிருக்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு அரசியலில் ஒரு நிர்வாக பாய்ச்சல் இங்கு நடந்திருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் இதை பற்றி கவலைப்படுவதற்கில்லை. வரட்டும், வருபவர்கள் வரட்டும். ஒன்று இரண்டாகி, இரண்டு மூன்றாகி, மூன்று ஐந்தாகி வந்தாலும், எத்தனை சேர்ந்து வந்தாலும் எதிர்த்து நின்று களம் காணுவதற்கு திமுக கூட்டணி எப்பொழுதும் தயாராக.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.